2 லட்ச ரூபாய்க்கு பவுடர் my வாங்குன்னு சொல்ற. உன்னால தர முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லு. அதுக்குன்னு என் பிசினஸை இன்சல்ட் பண்ணாத. என்னதான் மேக்கப் போட்டாலும் ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே அதை கலைக்க தானே போறாங்க. நீ பண்ற பிசினஸ் மட்டும் தான் உலகத்திலே பெஸ்ட்னு நினைச்சு பேசிட்டு இருக்க. மத்தவங்களோட ஒர்க்கை இப்ப டீக்ரேட் பண்ணி பேசுற வேலை வச்சுக்காத. இன்னைக்கு கோகிலா மேடம் பார்த்தேன். அவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்க. அவங்க பெரிய பில்டராம். இப்ப புதுசா ஒரு பிளாட் கட்டியிருக்காங்களாம். அதுல 275 வீடு இருக்காம். அங்க இருக்க எல்லா வீடுக்குமே நம்ம கிட்ட பூ வாங்குறதுக்கு அவங்க ரெக்கமெண்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நானும் ஒண்ணு பண்றேன். நம்ம இன்னொரு ஒரு கார் வாங்கிடலாம். காரை அந்த பிளாட்டுக்கு வெளியில ஒரு டிரைவர் போட்டு நிறுத்திடலாம். எப்படியும் அங்க இருக்கிறவங்க எல்லாரும் வெளியே போறதுக்கு வரதுக்கு கார் தேவைப்படும்ல. நம்ம நம்பர் கொடுத்தா அவங்க நம்ம காரை புக் பண்ணிடுவாங்கல்ல. ரோஹிணி அவங்க கிட்ட உங்க வீட்டுக்காரர் கடை வச்சிருக்கிறத பத்தி சொல்லி உங்களுக்கு அந்த ஆர்டர் கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். அவங்க இந்த கார்டு கொடுத்து உங்களை வந்து பார்க்க சொன்னாங்க. 275 வீட்டுக்கு ஹோம் அப்ளையன்சஸ் கொடுக்கணும்னா பெரிய ப்ராஃபிட் வரும் மீனா. எங்களுக்கு விலை கரெக்டா இருக்கணும். ஃபேக்டரி ரேட்டுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. கண்டிப்பா நாங்க உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுக்குறோம் மேடம். நீங்க இந்த ஆர்டரை கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய ஆர்டர் கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். ரோஹிணி என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். ரோஹிணி, நீ இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆர்டர் வாங்கி அச்சீவ் பண்ணிருக்க. இது மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சதுன்னு வையே, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆன்ட்டி, இதுல எனக்கு ப்ராஃபிட்டே 40 லட்ச ரூபாய்க்கு மேல வரும். என்னது, 40 லட்ச ரூபாய்க்கு மேலையா? மனோஜ், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியும் நீ தான் இந்த ஆர்டர் பேச வாங்கிருப்ப. இல்லம்மா, இந்த ஆர்டர் கிடைக்கிறதுக்கு முழு காரணமே ரோஹிணி தான்.